ரெகுலராக அப்பப்போ க்ளீன் பண்ணாலும் பாப்பாவோட கொலுசு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கருக்குதுனே தெரியல. அவளுக்கு நல்லா ஹீட் பாடி வரையா, அதனாலேயே வெள்ளி பொருள் சீக்கிரமாகவே கருத்து போயிடும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஸ்டே பியூரோட சில்வர் க்ளீனர் தான் வாங்கியிருந்தேன். இது கூடவே ஸ்க்ரப்பரும் ஸ்ப்ரேவும் வந்துட்டு வரும். நல்லா வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட அப்படியே நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா அதுலேருந்து அழுக்கெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது கூட அப்படியே வந்துட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு ப்ரெஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா உள்ளார அந்த இடுக்கில் இருக்க அழுக்குமே சுத்தமாக வந்துடும். அப்படியே பார்க்கறதுக்கே புதுசு மாதிரி மாறிடுச்சு. ரொம்பவும் நான் தேய்க்கவே இல்லை, ஜஸ்ட் அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டுட்டு லைட்டாக ப்ரெஷ் வச்சு தான் தேய்ச்சேன். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். க்ளீன் பண்ணதுமே நல்லா புது கொலுசு மாதிரி ஆயிடுச்சு. கொலுசுக்கு மட்டும் இல்லை, பூஜை பொருள்னு எந்த வெள்ளி பொருளாக இருந்தாலும் ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி கொஞ்ச நேரம் ஊற விட்டு போ தேய்ச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
இதோட price one double nine, all over Tamil Nadu free ஷிப்பிங்கும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா செம்ம ஹாப்பி.